ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான சிந்தனையில் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள், போன வாரம் நம்ம வந்து அந்த ஆண்டவருடைய பாடுகளினுடைய தொடக்க உரையை பார்த்தோம். இரண்டு தொடக்க உரை இருக்கிறது. இந்த வாரம் வந்து அந்த பாடுகளை தொடர்ந்து வரக்கூடிய தவக்காலத்துல நம்ம தவக்காலம் நடக்கும். அதுக்கு தொ கடைசியா பாடுகளின் வாரம், அதை தொடர்ந்து வரக்கூடியது ஆண்டவருடைய உயிர்ப்பு. உயிர்ப்புக்கு பிறகு வருவது பாஸ்கா காலம் என்று சொல்லுவோம். பாஸ்கா காலம், உயிர்ப்பினுடைய பாஸ்கா காலம். இந்த பாஸ்கா காலத்துல வந்து சில தொடக்க உரைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாஸ்கா காலத்தினுடைய தொடக்க உரை ஐந்து தொடக்க உரைகள் இருக்கிறது. இந்த ஐந்து தொடக்க உரைகளையும் நீங்க ஆஹ் புரிந்து கொண்டால் போதுமானது. பாருங்க, இதுல பாஸ்கா மறை நிகழ்வு அப்படின்னு முதல் தொடக்க உரை. உலகின் பாவங்களை போக்கும் மெய்யான செம்மறி அவரே. உலகின் பாவங்களை போக்கும் மெய்யான செம்மறி அவரே. எங்கள் சாவை தமது சாவால் அழித்தவரும். நம்மளாம் சாக வேண்டும் என்று முடிவு கட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்தோம். அப்போ நமக்கு சாவுதான் முடிவுன்னு நினைத்திருந்து சாவை அழித்து, சாவை தமது சாவால் அழித்தவரும் தமது உயிர்ப்பினால் எங்கள் வாழ்வை புதுப்பித்தவரும் அவரே. பார்த்தீங்களா இந்த அருமையான ஜெபம். அடுத்ததாக இரண்டாவது தொடக்க உரை, பாஸ்காவின் தொடக்க உரை இரண்டுல கிறிஸ்துவில் புது வாழ்வு. அப்போ நம்ம சும்மா இந்த வார்த்தையெல்லாம் அவங்க போடலை, இதுல எல்லாம் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அவங்களை புதுப்பித்து கொண்டு புது வாழ்வுக்குள்ள உள்ள வரணும். கிறிஸ்து வழியாகவே ஒளியின் மக்கள் நிலை வாழ்வில் நுழைகின்றனர். வேற எந்த வழியாகவும் நீ நுழையவே முடியாது. நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் நம்பிக்கைங்க, இந்த தெய்வம் எனக்கு இதை பண்ணுது அதை பண்ணு, அது உலகத்தோட முடிஞ்சிரும். உலகத்தை தாண்டி நம்ம நிலை வாழ்வுக்குள்ள, அதாவது மோட்சம் போறதுக்கான வாழ்வுக்குள்ள நீங்க நுழையணும்னா கிறிஸ்து வழியாகத்தான் நுழைய முடியும். விண்ணரசின் கதவுகள் நம்பிக்கையாளருக்கு திறந்து விட விடப்படுகின்றன. இயேசு வந்து மீட்பின் பாதையை திறந்து விட்டுட்டாரு. இப்ப அதுல பயணிக்கணும். யாரு பயணிக்கணும்? நீங்களும் நானும் தான் பயணிக்கணும். பாருங்க, விண்ணரசின் கதவுகள் நம்பிக்கையாளருக்கு திறந்து விடப்பட்டிருக்கின்றன. ஏனெனில் சாவுக்குரிய எங்கள் வாழ்வும் அவரது சாவால் மீட்படைந்து அவரது உயிர்ப்பிலே அனைவரது வாழ்வும் உயிர்த்தெழலாயிற்று. அப்போ கடவுள் வந்து இறப்பை வென்று நமக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அந்த இறப்பு, அந்த மீட்பின் பாதையில நீங்க நடந்து போனா அதுக்கு பேர் தான் ரட்சிப்பின் பயணம்னு சொல்றோம். இந்த ரட்சிப்பின் பயணத்தை மேற்கொண்டா அதுக்கு கிடைக்க போற மிகப்பெரிய பரிசு தான் நிலை வாழ்வு. அதை தான் கடவுள் வந்து உயிர்த்தெழுதல் வாழ்வு என்று நம்ம அடையாளப்படுத்தி இருக்காரு. உயிர்த்தெழுந்து காட்டிட்டு போயிட்டாரு. அப்போ நீங்களும் நானும் உயிர்த்தெழுந்த பிள்ளைகளாக நம்ம மாறணும்னா இந்த ப்ராசஸை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அடுத்தது தொடக்க உரை, பாஸ்கா தொடக்க உரை மூன்று பார்க்கிறோம். கிறிஸ்து எங்களுக்காக இன்னும் தொடர்ந்து தம்மை கையளித்து.
உமது திருமுன் இடையறாது பரிந்து பேசி எங்களை பாதுகாத்து வருகிறார். கிறிஸ்து அன்னைக்கு செயலை முடிச்சுட்டு போயிட்டா இருப்பா, அதோட முடிஞ்சிருச்சு இயேசு கிறிஸ்துவோட வேலை இல்லை. இன்னைக்கும் இயேசு கிறிஸ்து பாடுபட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னைக்கும் இயேசு கிறிஸ்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறாரு. இன்னும் தொடர்ந்து தம்மை கையளித்து, அந்த வார்த்தையை பார்க்கிறோம், இடையறாது பரிந்து பேசி பாதுகாத்து வருகிறார். அதனாலதான் சொல்றோம், அவர் இன்றைக்கும் நம்மளோட தான் இருக்கிறாரு. பலியான அவர் இனிமேல் சாக மாட்டார். அவருக்கு சாவுங்கிறது ஒரு முறை தான், இனிமேல் சாக மாட்டார். கொலை செய்யப்பட்ட அவர் என்றும் வாழ்கிறார். அப்ப நீங்களும் வாழ்வின் மக்களாக வாழணும். அதுக்குத்தான் ஆண்டவர் இந்த மூன்றாவது காரியத்துல என்றும் வாழ்ந்து நமக்காக பரிந்து பேசும் கிறிஸ்து என்கிற தலைப்பில் இதை கொடுத்திருக்கிறாங்க. நான்காவது தொடக்க உரையில பாத்தீங்கன்னா, பாஸ்கா மறை நிகழ்வால் அனைத்தும் புதிக்க புதுப்பிக்கப்படுதல். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வரணுமா, இந்த மாதிரி விழாக்களெல்லாம் கொண்டாடணுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இந்த இந்த விழாக்களை எல்லாம் கொண்டாடுனா, இந்த பாஸ்கா மறை நிகழ்வை நீங்க கொண்டாடுனா என்ன கிடைக்கும்? பாஸ்கா மறை நிகழ்வால் அனைத்தும் புதுப்பிக்கப்படுகிறது. ஏனெனில் பழையன அழிக்கப்பட்டு வீழ்ச்சியுற்ற படைப்பு அனைத்தும் புதுப்பிக்கப்படுகின்றது. கடவுள் செஞ்ச வேலையோடைய அர்த்தம் என்ன, ஆழம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. எங்கள் வாழ்வும் கிறிஸ்துவில் சீரமைக்கப்பட்டு, எங்கள் வாழ்வும் கிறிஸ்துவில் சீரமைக்கப்பட்டு நிறைவு பெறுகின்றது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம என்ன செஞ்சுக்கணும்னா சீர் அமைத்து கொள்ளணும். சீர் கெட்டு போறதுன்னா ஆப்போசிட் வேர்டு, சீர் அமைத்து கொள்ளுதல்ங்கிறது பாசிட்டிவ் வேர்டு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? சீர்கெட்டு கிடந்தா அப்படியே போகக்கூடாது, சீர் அமைத்து கொள்ளணும். பாஸ்கா தொடக்க உரை ஐந்து பாருங்க. குருவும் பலி பொருளுமான கிறிஸ்து. தந்தை மகனை அனுப்புனாரு, மகன் என்ன செய்தார்? ஏதோ டாஸ்கை நிறைவேற்றிட்டு போனாரு. இல்ல, அவரே குருவும் அவரே பலி பொருளுமாக மாறுறாரு. கிறிஸ்து தம் திருவுடலை ஒப்பு கொடுத்து, அவர் ஏதோ இறைத்தன்மையில வந்து பங்கெடுத்துட்டு போயிட்டாரு, இறைத்தன்மையில தான் பாடுபட்டாரு, அதனால அவருக்கு கஷ்டம்லாம் தெரியல, he had a power அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. கிறிஸ்து தம் திருவுடலை ஒப்பு கொடுத்து, உடலால தான் ஒரு துன்பத்தை ஏற்றாரு. சிலுவையான மெய்யான பலியில், அந்த சிலுவைங்கிற அந்த மெய்யான பலியில் முற்கால பலிகள் நிறைவு பெற செய்தருளினார். அதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருந்த ஆடு மாடு கோழி பன்னி இப்படி நிறைய விலங்குகளை வெட்டி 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 பலி கொடுத்து கொண்டிருந்த அந்த அடையாளத்தை எல்லாம் கடவுள் மாத்தி போட்டுட்டாரு. எங்கள் மீட்புக்காக அவர் உம்மிடம் தம்மையே கையளித்த போது, பார்த்தீங்களா, எங்கள் மீட்புக்காக. இதெல்லாம் எதுக்காக இயேசு செய்தாரு? நம்மளுடைய மீட்க மீட்கப்பட நாம அனைவரும் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் தம்மையே கையளித்த போது அவரே குருவாகவும் பலிபீடமாகவும் செம்மறியாகவும் விளங்கினார். நம்ம ஆபிரகாமுடைய கதையில பார்க்குறோம், மகனை பலி கொடுக்க போகிற போது அங்கே மகன் கேட்குறான், அம்பா அப்பா பலிபீடம் இருக்கிறது, பலிபீடத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கிறது, இந்த ஆடு எங்கேன்னு கேட்குறான். கடவுள் அருள்வார் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்வார். பலி பொருள்களுக்கு தேவையான எல்லாம் இருக்கிறது, பலிபீடம் இருக்கிறது, பலி பொருள் எங்கே? இங்கே தான் இயேசு. அவரே குருவாக, அந்த பலியை ஒப்பு கொடுக்கிற குரு அவர்தான். பலிபீடமாக அவரே பீடமாக, அவரே செம்மறியாக விளங்கினார். பாருங்க, எவ்வளோ அற்புதமான ஜெபங்களை எல்லாம் நம்ம இந்த திருப்பலியில வாசித்து கொண்டு இருக்கிறோம். பலருக்கு இதை பற்றிய உணர்வற்ற நிலையில நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். அதனால தான் நீங்களும் உணர்வோடு இந்த பலியை ஒப்பு கொடுக்கிறப்ப தான் அதுக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஏதோ பக்தியோடு நம்ம இருந்தோம் என்று நீங்கள் நினைத்து ஏமாந்து போயிடாதீங்க. பக்தி என்பது இருக்கட்டும், ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஆனால் நீங்கள் அறிவோடு ஆண்டவரை தொழ வேண்டும். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் அறிவற்றவர்களால் எழுதப்படலை, அறிவோடு உள்ளவங்க எழுதி வைத்திருக்கிறாங்க. ஸோ யூனிவர்சல் ப்ரேயர், உலகம் முழுமையுமே இந்த ஜெபத்தை தான் சொல்லி கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் சொன்னீங்கன்னா இது லாங்குவேஜ் தான் மாறும், கன்னடாவில் சொன்னீங்கன்னா லாங்குவேஜ் தான் மாறும், மலையாளத்தில் சொன்னால் லாங்குவேஜ் தான் மாறும். இந்த வார்த்தைகளோ இந்த அர்த்தமோ மாற்றப்படுவதில்லை. ஆகவே தான் நீங்கள் உலக சே உலக சேத உலகார்ந்த அந்த ஒரு திரு அவையிலே இணைந்து ஜெபிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து உண்மையில் உண்மையுள்ள பிள்ளைகளாக, உணர்வுள்ள பிள்ளைகளாக பயணிக்க உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆண்டவருக்குள் நாம் நிறைவாய் பயணிப்போம். இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.